வணக்கம். திருமானூர் அருகே பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமியை பாலியல் தாக்குதல் செய்த இளைஞருக்கு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். இனி விரிவான செய்திகள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே ஏலாக்குறிச்சி கிராமம் செங்கிராண்டி தெருவை சேர்ந்த ராஜபாண்டியன், வயது இருபத்தி ஆறு, தந்தை பெயர் துரைராஜ் என்பவர் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்த பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தைகள் கூறி வலுக்கட்டாயமாக பாலியல் வன்தாக்குதல் செய்துள்ளார். மேலும் திருமணம் செய்து கொள்வதாக பொய் வாக்குறுதிகள் கூறி சிறுமியிடம் வீட்டிலிருந்து தங்க நகைகளை எடுத்து வரும்படி கூறி நூற்றி ஐம்பது கிராம் தங்க நகைகளை வாங்கி ஏமாற்றியுள்ளார். இது குறித்து சிறுமியின் தந்தையார் அளித்த புகாரின் அடிப்படையில் அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று எதிரி மீது பாலியல் தாக்குதல், நம்பிக்கை மோசடி ஆகிய குற்றங்களுக்கு இந்திய தண்டனை சட்டப்பிரிவு மற்றும் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திருமதி மகாலட்சுமி அவர்கள் விசாரணை செய்து எதிரி ராஜபாண்டியனை கைது செய்து நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்கானது அரியலூர் மகிழா விரைவு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிபதி திருமதி மணிமேகலை அவர்கள் எதிரி ராஜபாண்டியன் குற்றவாளி என தீர்ப்பளித்து ராஜபாண்டியனுக்கு சிறுமியை பாலியல் வன்தாக்குதல் செய்த குற்றத்திற்கு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், அபராதம் கட்ட தவறினால் மேலும் ஆறு மாதம் காலம் சிறை தண்டனை, நகைகளை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்ததற்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம், அபராதம் கட்ட தவறினால் மேலும் ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டு உத்தரவிட்டார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.